ஒரு இரவு மழை பொழிய சாலையின் ஓரத்தில கண்ணீர் மல்கி நின்ன திவ்யாவின் குரல், என் வாழ்க்கையிலேயே நான் மிகப்பெரிய தவறை செய்தேனா? முழு உடம்பும் ஈரமாகி கைகளை சுழன்றபடி திவ்யா வீடு திரும்புவதற்கு முன்பே அவளது மனதில் அந்த ஒரே கேள்வி குழம்பியது. ஆனா அவள் இதுக்கு பதிலா என்ன எதிர்பார்த்தா என்பதே கதையின் புள்ளிமானம். திவ்யா ஒரு சின்ன கிராமத்திலிருந்து சென்னை வந்து சேர்ந்த ஒரு சாதாரண பெண். அவள் கல்லூரி முடிச்சு வேலை தேடிக் கொண்டிருந்தாள். அவளின் முதலிரவு அவளை கண்டுபிடிச்சவன் கார்த்திக். கார்த்திக் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் மேலாளர். அவன் திவ்யாவை நேரில கண்டதும் திவ்யாவின் குரல், சிரிப்பு, அவழ்ந்த கண்ணாடி பார்வையா அவன் மயங்கிவிட்டான். நம்பிக்கை என்பதுவின் அடி தூணே என்று அவன் சொன்னபோது திவ்யாவுக்கு அவனிடம் ஒரு சிறு நம்பிக்கை பிறந்தது. அந்த நம்பிக்கை அடுத்த சில மாதங்களில் பெரிய பிணைப்பாக மாறியது. ஒரு நாள் திவ்யா கார்த்திக் அலுவலகத்திற்கு போய் பார்ப்பதற்கு முடிவு செய்தாள். அங்கே கண்ணில் பட்டது அவளின் வாழ்க்கையை மாற்றியமைத்தது. கார்த்திக் அவனுடைய மற்றொரு பெண்ணுடன் மிகவும் நெருக்கமா பேசிட்டு இருந்தான். அவளுடைய நெஞ்சில் ஒரு சலனம் ஏற்பட்டது. இது நம்முடைய வாழ்க்கைக்கு முடிவா என்ற உள்குரல் திவ்யாவின் மனதை உருக்கியது. திவ்யா கார்த்திக்கிடம் நேரடியா பேச முடிவு செய்தாள். ஆனால் கார்த்திக் அதனை மறுத்து திவ்யாவை மாற்றாக பார்க்க தொடங்கினான். நான் உன்னை நேசிக்கவில்லை, இது எல்லாம் ஒரு விளையாட்டு தான் என்ற கார்த்திக் சொற்கள் திவ்யாவை முழுமையாக உடைச்சு விட்டது. அந்த நொடியிலேயே அவள் முழு நம்பிக்கையும் குளிஞ்சு விட்டது. துரோகம் திவ்யாவை காயப்படுத்தினாலும் அதை அவள் ஒரு பாடமாக்கிட்டு தன் வாழ்க்கையே மாத்திக்கொள்ள முடிவு செய்தாள். ஒரு புதிய வேலை, புதிய நண்பர்கள், புதிய வாழ்க்கை. அவள் தன் கனவுகளுக்கு திரும்ப பறக்க தொடங்கினாள். திவ்யாவின் கடைசி வார்த்தைகள், துரோகம் என் வாழ்க்கையை கலைச்சுவிட்டு, ஆனா அது எனக்கு புதிய பாதையே காட்டியது.